ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணன் வெள்கி ஓட விறல்வாணன் வியந்தோள் வனத்தை துணித்து உகந்தான். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அலவன் முகநோக்கி நள்ளி ஊடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணன் வெள்கி ஓட விறல்வாணன் வியந்தோள் வனத்தை துணித்து உகந்தான். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அலவன் முகநோக்கி நள்ளியூடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கி ஓட. வாணாயுத வாணாசுர யுத்தத்தில் சொல்கிறார். சிவபெருமான் வாணனுக்கு ப்ராமிஸ் பண்ணார், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் இந்த சண்டையில். எந்த சண்டைன்னு உங்களுக்கு தெரியும். இது மாதிரியாக வாணனுடைய பெண் அந்த அனிருத்தனை கடத்தி கொண்டு வர கிருஷ்ணன் சண்டை போடுறார். அந்த சண்டை தான் இது. அதில் வாணனுக்கு துணையாக சிவபெருமான் இருந்தார். சிவபெருமான் மாத்திரம் இல்லை, தன்னோடு தன்னுடைய மக்களை வள்ளிக்கொழுநன் முருகனை வைத்து கொண்டிருந்தார். வள்ளிக்கொழுநன் முதலாய மக்களோடு நிறைய பேர் வள்ளிக்கொழுநன், அதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட தன்னோடு இணைந்தவர்கள் எல்லாரையும் இந்த முக்கண்ணான் முக்கண்ணான் என்கிற சிவபெருமான் பெருமானோடு சண்டை போட்டான். அவள்லாம் வெள்கி ஓட, அவர்களெல்லாம் தோற்று தோற்று வெட்கப்பட்டு ஓடும்படியாக. இங்கே ஆழியழச் சங்கும் வில்லும் விழல இது என்னன்னா பார்க்கலாம். நம்மாழ்வார் எழுதியிருப்பார் முழுசாக. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கி ஓட, அவர்கள் தோற்றுப்போய் ஓடும்படியாக விறல்வாணன் வியல் தோள் வனத்தை துணித்து உகந்தான். விறல்வாணன் கம்பீரமான வாணன் அவன். அவனுக்கு ஆயிரம் தோள். இந்த தோளெல்லாம் ஆயிரம் தோள்ங்கிறது ஒரு காடு மாதிரி இருக்கான். தோள் வனத்தைன்னு இருக்கார். வியக்கக்கூடிய கா தோள் என்ற தோள்கள் என்கிற வனத்தை துணித்து அழித்து உகந்தான். சந்தோஷப்பட்ட ஆசாமி யாரு? கிருஷ்ணன். அவன்தான் நறையூர் நின்ற நம்பி அப்படின்னு பாசுரத்தை முடிச்சுக்கலாம் நம்ம. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கியோட விரல்வாணன் வியந்தோள் வனத்தை துணித்து உகந்தான். ஆயிட்டா. பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அலவன் முகம் நோக்கி. பள்ளி கமலம், கமலத்து இடைப்பட்ட பள்ளி அப்படின்னா கமலம் மலரில் தூங்கின்னு இருக்கு. யாருன்னு கேட்டால் பகுவாய் அலவன், பெரிய வாயை உடைய ஆண் நண்டு பள்ளி கமலத்தில் தூங்கின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இடைப்பட்ட அப்படின்னா அதில் மாட்டின்னு இருக்கு, இல்லை அதில் இருக்குது. இடைப்பட்ட அலவன் முகம் நோக்கி, அந்த ஆண் நண்டினுடைய முகத்தை நோக்கி நள்ளி ஊடும். நள்ளின்னா பெண் நண்டு, பெண் நண்டு அதோட ஊடுறது, சண்டை போடுறது, ஊடுதல்னு நமக்கு தெரியும். அந்த ஊடல் ஊடும், நள்ளி பெண் நண்டு ஊடும். வயல் சூழ்ந்த இப்படியாக உடைய வயல்கள் நிறைந்த நறையூர் நின்ற நம்பியே, வயல்கள் சூழ்ந்திருக்கிற இந்த வயலில் கற்பனை பண்ணிக்கோங்க. வயலில் தாமரைப்பூ வளர்றதுன்னா அதில் அதனோட நீர்வளத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. புரிஞ்சுங்களா? இந்த பகுவாய் அலவன் நள்ளி இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் இந்த காலத்தில் நம்ம சொல்லுவோம் ஃப்ளோரா அண்டு ஃபானான். ஃப்ளோரான்னா இதெல்லாம் தாவரங்களோ அவைகள்லாம் ஃப்ளோரா, இதெல்லாம் உயிரினங்களோ அதெல்லாம் ஃபானா. இது மாதிரி ஃப்ளோரா ஃபானாலாம் நிறைஞ்சிருக்கிற ஆரோக்கியமான என்விரான்மெண்ட், புரிஞ்ச சுற்றுச்சூழல் இருக்கிற நறையூர், இதெல்லாம் நமக்கு இப்போ இன்னும் நல்லா புரியுறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. திருமங்கை ஆழ்வார் இதெல்லாம் பார்த்து பார்த்து எழுதுகிறார். பகுவாய் அலவன் முகம் நோக்கி நள்ளியூடும் வயல் சூழ்ந்த, புரியுறது உங்களுக்கு? நீர்வளம் மற்ற வளங்கள் எல்லாம் நிறைந்த நறையூர் நின்ற நம்பியே வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கியோட விரல் வாணன் வியல் தோள் வனத்தை துணித்து உகந்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரிஞ்சுதா? அந்த கண்ணனே இவன் அப்படி பாசுரம் படிக்கலாம் முழுசா. வள்ளி கொழுநன் முதலாய மக்களோடு முக்கண்ணான் வெள்கி ஓட விரல் வாணன் வியந்தோள் வனத்தை துணித்து உகந்தான். பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளியூடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே. படிக்கிறது கஷ்டமாக இருந்தா பள்ளி கமலத்து இடைப்பட்ட பகுவாய் அளவன் முகம் நோக்கி நள்ளியூடும் வயல் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பியே அப்படின்னு படிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.